என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
என்ன நம்ம ஆள் பாட்டுக்கு தனியாக போகுது?
ஸோ இன்றைக்கி நிறைய கிளாஸ் இருக்குல்ல, எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். கரெக்டாக சொல்லி கொடுத்துடணும். கடவுளே ப்ளீஸ்.
Excuse me madam.
நம்மளை யார் இப்படி கூப்பிட்றாங்கன்னு தெரியலையே. ஆ எஸ், இவர் வேற. உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்காக என்ன கூப்பிட்றீங்க? கிளாஸ்க்கு போயிட்டுருக்கேன், தெரியலையா?
இல்லை மேம், இந்த சர்க்குலரை உங்கள் கிளாஸில் கொடுக்க சொன்னாங்க, அதனால தான்.
அதை கிளாஸில் வந்து கொடுக்காம இப்படி இடையில பார்த்து கொடுத்துட்ருக்கீங்க?
உங்களை தான் இங்கேயே பார்த்துட்டேனே மேம், நீங்கள் எடுத்துகிட்டு போகல, எனக்கு அடுத்த ஒர்க் இருக்குது.
சரி கொடுங்க.
சரி ஓகே மேம், பை.
ஓகே.
தப்பிச்சிருடா கைப்புள்ள.
என்ன இவர் இப்படி தலை தெறிக்க ஓடுறாரு? அப்படி என்ன பண்ணிட்டோம்? சரி, கிளாஸுக்கு டைம் ஆச்சு, போவோம். Good morning.
அழகிய கூந்தல் தலைநகரம், சிற்றிடை என்பது சிலை நகரம், அழகிய மேமு சூப்பர் மேமு, நம்ம மேமு வினிதா மேமு.
ஐயோ ஐயோ, இவங்க எப்படி தான் இவ்வளோ அழகாக இருக்காங்களோ. இவங்கள பார்த்தா எனக்கே ஆசையாக இருக்குது. பசங்கள்லாம் அங்கே பாரு, பீரியடவை கவனிக்கிறாங்க, மேமை தான் பார்க்குறானுங்க. இவ எப்போ பார்த்தாலும் வினிதா மேமவே புகழ்ந்துட்டுருக்கா. இவளை என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. அப்போவே சொன்னனே, இருடி இரு, மறுபடியும் உனக்கும் அவனுக்கும் சண்டை மூட்டி விடுறேன் பார்.
என்னடா மேம் ஏதோ லெட்டர் கொண்டு வந்திருக்காங்க, எனக்காக லவ் லெட்டர் ஏதாவது எழுதிட்டு வந்திருக்காங்களா?
டேய், நான் உனக்கு அன்னைக்கே சொல்லிட்டேன், அவங்க எனக்கு அண்ணி தேவையில்லாமல் நீ பேசி அடி வாங்கிக்காத, வேலையை பார்த்துட்டு உட்கார்.
நானும் எல்லா தகவலும் சேகரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். அவங்களுக்கு வந்து பிடிக்காத கல்யாணத்தை தான் பண்ணியிருக்காங்க. அந்த மாப்பிள்ளைக்கு இவங்களை பிடிக்கலையாமாவே, அதனால டைவர்ஸ் பண்ண போகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். எப்படி பார்த்தாலும் அந்த மேமுக்கும் எனக்கும் ஒரு 4-5 வருஷம் தான் வித்தியாசம் இருக்கும். இப்போ எல்லாருமே அப்படி இல்லை. எப்படி தனுஷ் ஐஸ்வர்யா மேம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அபிஷேக் பச்சன் ஐஸ்வர்யா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிற மாதிரி நானும் வினிதா மேமும் இருந்துட்டு போகிறேன்டா. சதீஷ் வினிதா பேர் கூட நல்லா இருக்குல்ல.
உனக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் புத்தி வர போகிறதில்ல. எப்படியோ அந்த அண்ணா கிட்ட அடி வாங்கினீன்னா பல்லு பகடு பேந்து ரத்தம் வந்துச்சுன்னா அப்போ புத்தி வரும்னு நினைக்கிறேன்.
அது அப்போ பார்த்துக்கலாம் போடா.
ஏண்டி மேமை நீ இவ்வளோ ரசிக்கிறியே, உன் பக்கத்துலேயே ஒரு அழகான ஒரு பொண்ணு இருக்கா, அவளை ரசிக்கவே மாட்டியா? அவங்கள பாரு எவ்வளோ அழகாக இருக்காங்க. அவங்களோட சாரிக்கும் அவங்களோட கோல்டன் ஹேருக்கும் ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல, அதை பற்றி தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நீ அழகாக தான் இருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆனாலும் இன்னும் அவங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க பாரேன்.
கோல்டன் ஸ்பேரோ என் நெஞ்சில் ஆரோ.
அங்கே போகிற நல்லா தர்ம அடி மச்சி.
யாரா இவன் கிராஸ் டேக் போடா. சாமி கும்பிட போகும்போது சில இடையில பூசாரிக தரகரை பார்த்துட்டு தான் இருக்கணும். என்ன பண்ணுறது? விடு விடு, நீ என்ன வேணால் சொல்லிட்டு போ. என்னோட பார்வை, அதாவது என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாக வினி மேடம் மேலே மட்டும்தான் இருக்கும்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்ட போ.
சரி கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்குலர் ஒன்று வந்திருக்கு. ஸோ அதை வாசிக்கிறேன். என்ன பண்ணணும்னு அந்த சர்க்குலர் தான் போட்டிருக்கோம். ஏன் மேம் அந்த சர்க்குலரில் என்ன எழுதியிருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? இல்லைம்மா, இப்போ தான் படிக்க போகிறேன். ஒரே நிமிஷம். அன்பே வினிதா.
மேம் சத்தமாக படிங்க, ஒன்றும் கேட்கல.
இவர் கொடுத்தாரு நம்பி வாங்கிட்டு வந்தது என் தப்பு தான். அப்போவே பிரித்து பார்த்துருக்கணும். தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். அன்பே வினிதான் பற்றி லவ் லெட்டர் எழுதி கொடுத்துருக்காரு போலயே. ஐயோ, நான் வேறு சர்க்குலர் வேறு இவங்ககிட்ட சொல்லிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரிலையே. அன்பே வினிதா, நீ இந்த புடவையில் ரொம்ப அழகாக இருக்க. என் மனசை கவர்ந்த கள்ளி நீ. ரொம்ப முக்கியம். இது யாராவது கேட்பாங்களா? இப்போ நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியலையே. என்னாச்சு மேம்? சத்தமாக படிக்க முடியலன்னா கொடுங்க, நான் சர்க்குலர் சத்தமாக படிப்பேன். கொடுங்க மேம். இவ வேற டைமிங் தெரியாமல் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாள். என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. ஐடியா. கவின், ஒரு நிமிஷம் இங்கே வரீங்களா?
என்னாச்சு மேம்? ஒரே நிமிஷம் வரேன்.
எனக்கு ஹெல்ப் பண்ணு கவின். உங்கள் அண்ணா comment இருக்காமல் சர்க்குலர்னு போய் சொல்லி என்கிட்ட லவ் லெட்டர் கொடுத்துட்டு போயிருக்காரு. இது உனக்கு வந்ததுன்னு சொல்லி நான் கொடுத்துட்றேன். நீ மறக்காமல் இதை வாங்கி கொண்டு போய் தெரியாமல் ஏதாவது டிஸ்போஸ் பண்ணிடு, இல்லைன்னா அவர்கிட்டே கொடுத்துரு. எப்படியெல்லாம் பண்ணுறாரு பாரு. கிளாஸில் நான் இப்போ வாசிச்சிருந்தேன்னா என் மானம் போயிருக்குல்ல.
சரிங்க, நீ கொடுங்க.
சாரி கைஸ், இது வந்து சர்க்குலர் இல்லை, நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். இது வந்து கவினுக்காக வந்திருக்க லெட்ரு. சாரி, இதில் உங்களுக்கு எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. ஏய் என்னடி நேஹா, இவங்க லெட்ரு காலேஜ்லேருந்து வருமாடி? அது காலேஜுக்கே வருமாடி? லெட்ருன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இது தானே சொன்னாங்க. ஐயோ, எனக்கு வார்த்தையே வரமாட்டேங்குதுடி நேஹா. என்னை விட இந்த மேம் தான் அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தல்ல, இப்போ பார் மறுபடியும் மாட்டினேன். என்னமோ எனக்கு தெரிஞ்ச லவ் லெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்டி. பாரு, மேமே அவனுக்கு லவ் லெட்டர் கொடுத்துருக்காங்க. என்னமோ பண்ணு நீ போ. ஆள் வேற பார்க்கறதுக்கு சும்மா தக்காளி பழமாட்டு இருக்காங்க. சொல்லவா வேணும்? என்னடி சொல்கிற? உண்மையை தாண்டி சொல்கிறாங்க பாரு, அவங்க கண்ணாலேயே பேசிக்கிறாங்க பாரு. ஆமாண்டி. ப்ளீஸ் ப்ளீஸ் எடுத்துகிட்டு போயிடுடா.
சரி கொடுங்க நீ. ம் thank you ma'am. இந்த லெட்டருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆஃபீஸ்க்கு வரும்னு நான் நினைக்கல. Thank you ma'am, ரொம்ப கலெக்ட் பண்ணி கொடுத்ததுக்கு.
ஆ, you are welcome.
Excuse me ma'am.
Ah yes, coming. ஆ சொல்லுங்கள் சார் நீங்கள்.
ஆ மேம், நான் டிஸ்கண்டினியூ பண்ணியிருந்தேன் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஸோ அதான் இந்த லாஸ்ட் இயர் வந்து கண்டினியூ பண்ணலாமான்னு சார்கிட்ட கேட்டிருந்தேன். அவர் தான் கண்டினியூ பண்ண சொல்லி பர்மிஷன் கொடுத்துருந்தாரு. ஸோ உங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலான்னு வந்திருக்கேன்.
ஓ சூப்பர். என்ன எல்லாமே இப்போது எல்லாம் டிஸ்கண்டினியூ ஆனவங்கெல்லாம் படிக்கணுங்கிற ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இந்த இயர் ஃபுல்லாக அப்படி தான் வந்திருக்காங்க. ஆல் the பெஸ்ட்டுங்க, நல்லா படிங்க.
நான் கண்டினியூ பண்ணுங்கிறது நீ டிஸ்கண்டினியூ ஆகணுங்கிறதுக்காக தானே?
எல்லாருமே இவருக்கு ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுங்க. ஏன்னா இவர் வந்து டிஸ்கண்டினியூ பண்ண ஒரு கோர்ஸை வந்து திருப்பி கண்டினியூ பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த இயர் அப்படி தான் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்கள மாதிரி படிக்க முடியாமல் இப்போ வந்து படிக்கிறாங்க இல்லையா, அவங்கள பார்த்து தெரிஞ்சுக்கோங்க படிப்புங்கிறது எவ்வளோ முக்கியம்னு. ஸோ உங்களுக்கு கிடச்சிருக்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. ஓகே சார், நீங்கள் போய் ஏதாவது சீட்டில் உட்காந்துக்கோங்க.
இவனை பார்த்தாலே ரவுடி மாதிரி இருக்கான். இவன் எதுக்கிட்ட இங்கே படிக்க வந்திருக்கான்?
தெரிலடா, பத்ததிக்கு நம்ம பிளேஸில் வந்து உட்காந்துருக்கான்.
முதல்ல ஷாக்கை குரடி. ஓகே கைஸ், என்ன டவுட்டாக இருந்தாலும் என்னை கேளுங்க. சரி, நான் கிளம்புறேன். இப்போ இன்டர்வல் டைம் வந்துடுச்சு. Okay ma'am, thank you ma'am.
டேய் மேம் உன்கிட்ட என்னடா கொடுத்தாங்க?
அதுவாடா லவ் லெட்டர்.
இது லவ் லெட்டரா? அப்போது நேகா சொன்னது உண்மைதானா?
யார் மேம் உனக்கு கொடுத்தாங்களா?
இல்லைடா, மேமுக்கு கொடுத்ததுடா.
அப்போ இவன் தான் மேம் கொடுத்துருக்கான் போலயே. என்னதான் கொடுத்தான்னு தெரில.
யாருடா கொடுத்தாங்க?
அது அப்புறம் சொல்கிற, படிக்கிற கேட்குறியா?
ம், படி படி.
அன்பே வினிதா, இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க. என் மனசை கவர்ந்த கள்ளி நீ.
அட பாவி, மேமுக்கு இப்படி லவ் லெட்டர் எழுதி கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கொண்டு வந்து சர்க்குலர்னு சொல்லி திருப்பி அந்த லவ் லெட்டர் கொடுத்துருப்பேன். அறிவே இல்லை, உன்னோட 4-5 வயசு மூத்த பொண்ணுக்கு போய் கொடுத்துருக்க. வா வா, நான் வச்சுக்கிறேன். நீகா, நீ சொன்னது கரெக்டு தாண்டி. நான் ஏமாந்துட்டேன்டி இந்த கவினை நம்பி. மேமுக்கு தான் லவ் லெட்டர் எழுதி கொடுத்துருக்கான் போல். அவங்க சர்க்குலர்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இவனுக்கெல்லாம் அறிவே இல்லையாடி. எந்த வகையிலடி நான் குறைஞ்சு போயிட்டேன்? அதை நீ அவன்கிட்ட தான் கேட்கணும். நீ சொன்னது கரெக்டு தான். இன்டர்வல் அவனை பேசிக்கிறேன்.
இவளை எப்படி போட்டு தள்ளுறதுன்னு தெரியலையே. வினிதா, உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்.